ரொரன்ரோவில் மக்களை ஏமாற்றி ஏழு லட்சம் டொலர்கள் மோசடி. ரொரன்ரோவின் தொண்டு நிறுவனம் ஒன்றில் ஏழு லட்சம் டொலர்கள் மோசடி செய்ததாக நபர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. போலியான பற்றுச்சீட்டுகள் மற்றும் விலைப்பட்டியல்களை பயன்படுத்தி இந்த மோசடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரையில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. போலி ஆவணங்களை தயாரித்து போலி வங்கிக் கணக்குகளை பயன்படுத்தி மோசடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நபர் குறித்த தொண்டு நிறுவனத்தின் பணத்தை பயன்படுத்தி ரசீதுகளுக்கான கொடுப்பனவுகளை செய்துள்ளார். ரிச்மண்ட் ஹில் பகுதியினைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதான அபாஸ் அலி என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நபருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன.